பேவுல என்ன பாடு படுத்துதான் குண்டியில வெயில் அடிக்க வரைக்கும் உறங்குவான். ராத்திரி பூரா தூங்க விடாம கட்டில்ல வளைய வர்றது. அங்க பாரு, தலைவனி எங்க கிடக்கு, அவன் எங்க கிடக்கானு. ஏல ஐயா, ஏல எலும்பு, மணி எட்டு மணி ஆகுது. என்ன என்ன தூக்கம்? ஏந்தி, ஞாயிற்றுக்கிழமைனா எந்திக்க கூடாதுன்னு இருக்கா? பள்ளிக்கூடம் போவையில தான் மொத ஆளா எந்திப்பான். எந்தில அட பாவி பேவுல, எந்திரிச்சு தொலைய மாட்டேக்கானே. இவன் அப்பக்காரன்ட்ட போய் ஆட்டுக்கறியை வாங்கிட்டு வான்னு சொல்லணுமே. நம்ம சொன்னா திண்டுக்கு மண்டுக்கு என்ன மாதிரி பேசுவான். இவனை அனுப்பலான்னு பார்த்தா இவன் இப்படி உறங்குதான். அவன் பெசாட்டி கோழிக்கறியை வாங்கிட்டு வந்துட்டானா வாயில வைக்க முடியாது. இல்லை எந்தில, ஏழு ஒன்று தானே, ஏழு எந்தி. சி, என்ன கோலை வடிச்சு வச்சுட்டான் காலங்காத்தால. ஏழு இம்புட்டு கோலையா பெட்டு பூரா கோலையாக்கி வச்சிருவேன். நாரத நாத்தம் தாங்க முடியல, தினம் துவைச்சு போட வேண்டியதா இருக்கு. ஏந்தி,
ஞாயிற்றுக்கிழமை அதுமா தூங்க விடுதியா? ஏன் போட்டு இப்படி படுத்தி எடுக்கிற? எப்ப பாரு நொய்யு நொய்யு நொய்யுன்னு காதுக்குள்ள அழகான வைப்பியா?
ஏழை நானும் அலாரம் வச்சேன், நீ தான் நாலு பூரா வீணா போயிருது. காலையில எந்திரிச்சு கிழிச்சிருவேன்னு சொல்லிட்டு இப்படி அலாரத்தை வச்சே ராத்திரி படுக்கும்போது அதான் கிக்கி பிக்கி கிக்கி பிக்கின்னு அடிக்கி.
சரியான ஆளுதான். சரி, ஏதோ அலாரத்தை வச்சேன், வந்து எழுப்புடிய. சூடா ஒரு காபி இல்ல டீ அது போட்டு எடுத்துட்டு வரியா? எப்ப பாரு எந்தில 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 படுத்தி தான் எடுக்கிற. போய் உன் மருமகாரிக்கு ஒத்தாசையா வேலை செய்ய வேண்டியதானே?
ஆமல, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் எனக்கு ரெஸ்ட் கிடைக்கி. ஏன் உன் ஆத்தாக்காரி பொங்க மாட்டாளோ? காலங்காத்தால எண்ணெயை போட்டு அடுப்பங்கரைக்குள்ள போய் நிக்க சொல்லுதே.
இப்ப என்னத்துக்கு இங்க வந்து என்ன எழுப்பிட்டு கிடக்க? அதை சொல்லு. நீ பொங்கு பொங்காம போ, அது உன் சௌரியம். இப்ப எதுக்கு என்ன எழுப்புன?
அது வர நான் பெத்த மவன் உன் அப்பங்கார இருக்கானே, அவனுக்கு கூரே காணாது. என்னத்தையாவது போய் கறி எடுத்துட்டு வந்துடுவான். அவன்கிட்ட போய் கோழி கறி வேண்டாம் ஆட்டுக்கறி வாங்கிட்டுப்பா அப்படின்னு சொல்லு. நல்ல கொழுப்பு கறியா பார்த்து வாங்கிட்டு வர சொல்லு. நாக்கு மன மனன்னு இருக்கு, என்னத்தையாவது போட்டு கச்சி பிடிச்சி திங்கணும் போல இருக்கு.
காலையில திங்கிறதுலே இருப்பியோ? கொழுப்பு கறி வேணுமா? கொழுப்பு கறி. ஏன் உனக்கு கொழுப்பு கம்மியா இருக்கும்? ஏன் நீனே போய் உன் மாட்டு சொல்ல வேண்டியதானே? இதுக்காக எண்ணி எழுப்புவியோ?
அட பியாதியில வாவான், என்ன பேச்சு பேசுதான். இத்தனோடு இருந்துகிட்டு கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுதான். ஏழை ஆச்சிக்கு வயசாயிட்டு நாக்கு போட்டு என்னத்தையா திங்க சொல்லுது. போய் வாங்கிட்டு வர சொல்லல. நான் சொன்னா யானைக்கு கோணையா என்னத்தையாவது காலங்காத்தால சண்டையை இழுப்பான். அதான் ஒன்னைய போக சொன்னேன்.
ஆமா, நீ சொன்னா அப்படியே உங்க அப்பா காக்காதோ, நான் சொன்னாதான் காக்க போகுது. சரி வா.
எதுக்கு இப்ப மூஞ்சி மூடுற? எதுக்கு மூக்கு பொத்துற? எதுக்குன்னு சொல்லு.
சீ, என்ன நாத்தம் நாரி தொலைக்கி, ஒரே ஊத்த நாத்தம். கோழைய வடிச்சு வடிச்சு ஊத்த வாட அடிக்கி. முதல்ல போய் பல்ல தேய், தேய்ச்சிட்டு வந்து உன் அப்பக்காரன்ட்ட சொல்லு.
ஆமா, இவங்க பெரிய மகாராணி, ஊத்த நாத்தமே உங்களுக்கு நாராது. உனக்கு பல்லே கிடையாது, அதுல கொழுப்பு கறி திங்கிட்டு கலையிற. நான் ம், இப்பதான் தூங்கி எழுந்திருக்கேன். சின்ன பையில போட்டு காலையிலே படுத்தி எடுக்கிறது, அப்புறம் பல்ல தேய் அதை தேய்ங்கிறது. போய் சூடா காப்பியை போடு, பல்ல தேய்ச்சிட்டு வாரேன்.
எப்பப்பப்பா, என்ன பேச்சு பேசுதான், தாத்தனை மாதிரி தான் இருக்கான். உன் தாத்தாவும் அப்படித்தான் பேசுவாரு, அதே பேச்சா தானே பேசுதான்.
ஆமா, உன் புருஷன் இருக்கும்போதே கொஞ்சிடாத. அவரு போன பிறகு உனக்கு ஒரு ஞாபகம் வந்துட்டாக்கும். தாத்தா மாதிரி இருக்கவளாம், தாத்தா மாதிரி. போய் காப்பியை போடு.
பேவல என்ன பேச்சு பேசுது, என்ன பேச்சு இந்த வயசுல. எப்பா கோவம் மூக்கில் தான் நிக்கி.